வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. தேன்மொழி வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்னது அக்கா போய் ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு சொல்கிறப்ப ஃபுல்லாக வந்து தேடி பார்க்குறாங்க. சிபிகிட்ட வந்து தகவல் சொல்கிறாங்க. தேன் வந்து என்ன பரட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி சிபி கேட்குறப்ப, இல்லை அக்காவை காணும் அதனால தான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்லும்போது தான் சரி தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா இடமும் வந்து தேடி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்மளும் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, எங்கே இருக்கான்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரிஞ்சு அக்கா கடைசியாக வந்து எங்கே போனா அப்படின்னு சொல்லி யோசிச்சு சொல்லுங்கிறாங்க. அப்போ தான் சம்யுக்தாவை தான் பார்க்க போனதாக தகவல் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அண்ணா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், வீட்டில் இருக்கிற யாருக்கும் தமிழ் கடைசியாக இங்கே தான் வந்தாங்கிற விஷயம் மட்டும் தெரியக்கூடாதுன்னு, அப்படியே தெரிஞ்சிச்சுனாலும் இங்கெல்லாம் வரவே இல்லைன்னு நம்ம சாதிக்கணும், அது மட்டும் செஞ்சால் போதும் இந்த கல்யாணம் நல்ல விதமாக வந்து நடந்துரும்னு சம்யுக்தா கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சிபி வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஜெகதாம்பாள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல தமிழோட தங்கச்சியும் சிபியும், அம்மா எல்லா இடத்துலையும் வந்து தேடி பார்த்தாச்சு, என்ன ஏதுன்னு தெரியல, ஆல்ரெடி இந்த வீட்டில் நகை பலி போட்டாங்க, அதுக்கப்புறம் ஃபோட்டோ எடுத்து இது மாதிரி தமிழை அசிங்கப்படுத்தணும்னு பார்த்தாங்க, இப்போ இது எல்லாம் வந்து நடக்கலைன்னு தெரிஞ்ச உடனே அவங்க அடுத்த கட்டமாக வந்து சோதனை மேலே சோதனை தமிழுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழை காணும், என்னால் தேட முடியல, அதான் உங்கள் அம்மா இருக்காங்களே ஜெகதாம்பாள், அவங்க பார்த்துப்பாங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, இந்த மண்டபத்தில் நான் எல்லாரையும் எச்சரிக்கிறேன், யாராவது ஒருத்தர் இந்த தமிழ் காணாம போன விஷயத்தில் சம்மந்தப்பட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சு அவங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த வகையிலையும் எப்போதும் சம்மந்தம் இல்லை. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் உங்கள் மனசில் இஷ்டத்துக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அத்தை எனக்கும் இந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இல்லை, ஆல்ரெடி நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நான் தலையிடலை, அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோ சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நான் தலையிடலைங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காப்புல கணேசன். அவங்க தங்கச்சி வந்து கேட்குறாங்க, மீனா அண்ணா உனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைல்ல, அப்போ தான் என்னால் தைரியமாக வந்து பேச முடியும், சத்தியமாக சொல்கிறேன், என் பொண்ணு மேலே சத்தியமாக சொல்கிறேன், எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அமுதா வந்து கேட்குறாங்க, ஏங்க சூப்பருங்க, தமிழ் இருந்தால் பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு தானே இது மாதிரிலாம் செஞ்சீங்க, ஏண்டி வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி, எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லை, நான் அது மாதிரிலாம் யோசிக்கவே இல்லை, அப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகணுன்னா சம்யுக்தாவை தான் கூட்டிகிட்டு போயிட்டு அந்த இடத்துக்கு நம்ம பொண்ணை அந்த இடத்துல உட்கார வச்சுட்டா எல்லா வேலையும் முடிஞ்சிடும், தேவையில்லாமல் சுற்றி சுற்றி எல்லாம் வந்து யோசிக்க வேணாம், இப்போ நம்மளை யாரும் இந்த விஷயத்தில் வந்து மாட்டி விட்டுற போகிறாங்க, நீ வேற எதுவும் உளறிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லும்போது என்னடா நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு சொல்லி கணேசன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சம்யுக்தாவை வந்து விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல சம்யுக்தா சொல்லு, உன் இடத்துக்கு தான் தமிழ் வந்திருக்கா கடைசியாக, இது பார்த்தவங்க எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் எது தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அதுவே வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அக்கா வந்து சொல்லிட்டு போனால் நான் சம்யுக்தாவை தான் பார்க்க போகிறேன்னு கடைசியாக சொல்லிட்டு போனான். அப்படி இருக்கும்போது சம்யுக்தாவை விசாரிச்சிங்கன்னா கரெக்டாக எல்லா உண்மையும் தெரிய வரும்னு அந்த இடத்துல தேன் வந்து சொன்ன உடனே செமையாக வந்து கோவப்படுறாங்க. நம்ம ஜெகதாம்பாள் சம்யுக்தாவை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னோன்னே சம்யுக்தாவை கூட்டிகிட்டு வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்க வைக்கிறாங்க. சொல்லு, நீ தான் காரணமா? நீ இதை மட்டும் காரணமாக இருந்தால் நான் உன்னை சும்மா விட மாட்டேன். கடைசியாக உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க. ஆமாம்மா, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. அச்சச்சோ, நம்ம தங்கச்சி என்ன ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிட்டா, இப்போ என்ன செய்ய போகிறான்னு தெரியலையேன்னு சொல்லி பிரேம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னமோ ஏதோ நினச்சா இது எங்கேயோ வந்து கொண்டு போகுதே. ஜெகதாம்பாள் வேற உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. இந்த விஷயத்தில் யாராவது சம்மந்தப்பட்டிருந்தா அவங்களுக்கு என் வீட்டில் இடமே இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சா என்ன நம்ம தங்கச்சி நம்மளே வந்து கோத்து விட்டுருவா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல பிரேமு. நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லையே, அவள் என்கிட்ட வந்து பேசுனா, அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் அங்கேருந்து போயிட்டாளே, அவ்வளோதான். வேணும்னா நீங்களே வந்து கேமரா ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்துக்கங்கன்னு அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம சிபி. மரியாதையாக சொல்லு, நீ மட்டும் உண்மையை சொல்லலை அதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கும் தமிழுக்கும் தான் ஆரம்பத்துலேருந்து ஆகவே ஆகாது அப்படின்னு பார்த்தா எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் எல்லாரும் தமிழை வந்து கேட்பீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னடி மலுப்பறியா, அவள் எங்கே போனால் எனக்கு என்ன, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவளுக்கு என்ன ஆனாதான் எனக்கு என்ன, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்க வேண்டியதானே. இது மாதிரி ஊர் பஞ்சாயத்துலலாம் தலையிட்டா இப்படி தான் நடக்கும். இது ஆரம்பத்துலேருந்து அவளை யாரோ ஒருத்தவங்க திட்டம் போட்டு சதி பண்ணி துரத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பார்க்கல, எனக்கு என்னோட கல்யாணம் தான் முக்கியம். அதை விட்டுட்டு நான் தமிழ்லாம் ஒரு பொருட்டுன்னு அவளை துரத்தணும்னு முடிவு பண்ணியிருந்தா நான் நேரடியாகவே வந்து சொல்லியிருப்பேன். இது மாதிரி ஒரு வேலையெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் எங்கேயாவது யார் கூடயாவது போயிருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. உடனே சிபிக்கு செமையாக வந்து கோவம் வருது. ஜெகதாம்பாளுக்கும் அவங்க கடுப்பாயிட்டாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், இஷ்டத்துக்கு இப்படி தான் நீ பேசுவியா பேபி, அவ எங்கேயோ போயிட்டா, நீ எதுக்கு என் மேலே கோவத்தை காட்டுற அப்படின்னு சொல்லும்போது ஜானு வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்ன, அவ என்னோட சொந்த பேத்தி, என் பேத்தியை இந்த அளவுக்கு நீ மட்டமாக பேசுகிற அளவுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? முதல்ல நீ எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரத்துக்கு தகுதி வாய்ந்த பெண்ணா சொல்லு பார்ப்போம். என்னம்மா எங்கள் பொண்ணை இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இனிமேட்டு அவள் உங்கள் வீட்டு பொண்ணு, இவ என்னைக்காவது அது மாதிரி நடந்திருக்காளா? நீ தான் உங்கள் பொண்ணை வந்து வளர்த்தீங்களா? அவள் என்னென்ன வேலையெல்லாம் பாப்பா தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல நிதானம் இல்லாமல் ஆகிறது.
பொறுப்பு இல்லாத தன்மை, யாரை பற்றியும் கவலைப்படணும்னு கொஞ்சம் கூட வந்து அக்கறையே இல்லாதவ, இவளெல்லாம் என் வீட்டு மருமகளாக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? சிபி இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுவும் கோவப்படாதீங்க, நம்ம தமிழை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என்னோட கல்யாணமே. ஆமாம், இந்த விஷயத்தில் யாருக்கு சம்மந்தம் இருக்குது சம்மந்தம் இல்லைங்கிற விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம். தமிழ் வந்துருவா எப்படி இருந்தாலும். தமிழ் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு சம்யுக்தா சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்க, நீ தான் காரணம்னு அவள் மட்டும் சொல்லிட்டானா நிச்சயம் நீ இந்த வீட்டு மருமகளாலாம் இருக்கவே முடியாது. உன்னை அடித்து துரத்துறது தான் மொத வேலையே, பார்த்துக்க அப்படின்னு சொன்னோன்னே சம்யுக்தா லைட்டாக வந்து பயப்படுறாங்க. இதை சிபி வந்து நோட் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் வந்து வளவலான்னு பேசிக்கிட்டு இருந்தா இப்போ என்ன பேசவே முடியாமல் தடுமாற்றத்தில் இருக்க? தமிழ் வரத்துக்கும் இந்த கல்யாணத்துக்கும் என்ன சம்மந்தம்? தேவையில்லாமல் எங்கள் பொண்ணை நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க. உங்களுக்கு கல்யாணம் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஓகே, எங்களுக்கு என்ன மாப்பிள்ளையாக கிடைக்காது, நாங்கள் இங்கேருந்து போகிறோம். உங்கள் அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னா கூட நாங்களும் ஓரளவு வசதி வாய்ந்தவங்க தான் அப்படின்னு அந்த இடத்துல சம்யுக்தாவோட அப்பா அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பிரேம் வந்து பாட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, நம்ம நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கே, அப்பா அம்மா இப்படியெல்லாம் பேசினா தான் அவங்க நம்பிக்கையை வந்து சம்பாதிக்க முடியும்னு பேசுகிறாங்க. ஆனால் ஜானு வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்களே, தமிழ் வந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம்னு. தமிழ் வந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம்னா எப்படி இந்த கல்யாணம் வந்து நிம்மதியாக வந்து நடக்கும்? தமிழ் ஏதாவது சொல்லி நிப்பாட்டணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம பேசின விஷயத்தை வேற எல்லாத்தையும் வந்து ஆதாரம் பூர்வமாக வந்து எடுத்து வச்சிருக்கா. இப்போ நம்ம என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பிரேம் வந்து பயப்படுறாங்க. பிரேம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம சிபி. சிபி வந்து கேட்குறாங்க பிரேமை, உங்களுக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இருக்கா? ஏன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பாட்டமாக இருக்கீங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ளை நீங்களும் எங்கள் மேலே சந்தேகப்பட்டால் எப்படி? நீங்கள் தான் எங்களை செலக்ட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு கேட்டுக்கிட்டீங்க எங்கள் வீட்டு பொண்ணை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே இப்படியெல்லாம் வந்து கேட்டால் நாங்கள் எங்கிட்டு போகிறது? கல்யாண வேலை பார்க்குறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம மீனா வந்து கடுப்பாயிட்டாங்க. தமிழ் மேலே எங்கள் அம்மா மிகப்பெரிய மரியாதைலாம் வச்சுருக்காங்க, அத்தையிலேருந்து எல்லாரும். அப்படி இருக்கும்போது நீங்கள் சம்மந்தப்பட்டீங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களை துரத்தி விட்டுருவாங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லும்போது கணேசன்கிட்டையும் அமுதாக்கிட்டையும் பேசுகிறாங்க. தமிழை வச்சு நம்ம இத்தனை நாளாக நமக்கு எதிராக வந்து செயல்பட்டிருந்தா கூட இப்போ அவளை வச்சு தான் வெண்பாவை கண்டிப்பாக மருமகளாக ஆக்கணும். அண்ணன் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதுக்கான காரணம் யார் என்ன ஏதுன்னு விசாரிங்க. சம்யுக்தாவும் அவங்க அண்ணனும் தான் அந்த குடும்பம் தான் காரணம்னு நமக்கு தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நின்றும். வெண்பாவை ஈஸியாக மருமகளாக்கிடலாம். முதல்ல தமிழை வந்து தேடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா என் பொண்ணுக்காக நிச்சயம் தமிழ் எங்கே இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன், அவங்கள ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு கணேசன் இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக ஆக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். கண்டிப்பாக நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கணேசன். அவங்க பொண்ணுக்கும் சிபிக்கும் கல்யாணம் பண்ணணுன்னு சிபி வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. யாராக இருப்பாங்க, யாராக இருக்கும் இதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லி சிபியும் ஜானும் யோசிக்கிறாங்க.